ஹர நம பார்வதி பதையே. தாயுமான சுவாமிகள் திருவடிகளே. சத்குரு திருத்தாள். பொருளடக்கம் எடுத்துக்கோங்க. இந்த ஜீவ யாத்திரையில இறைவனை நோக்கிய பயணமா அதை ஆக்கணும்னு சொன்னா முதல்ல நமக்கு என்ன புரியணும்? இந்த உலக வாழ்க்கை நல்லாத்தான் இருக்கு அப்படின்னு நினைச்சா இங்கே இருந்துருவாங்க. ஒரு ஒருத்தர் வயசானவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு வருஷம் இருக்கு. அவர் சொல்றார், there is some சாரம் இன் சம்சாரம். சம்சாரத்திலையும் ஒரு சாரம் இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு அப்படிங்கிறார். அப்ப இதுவும் நல்லா இருக்குன்னு லௌகீக வாழ்க்கை நல்லா இருக்குன்னு தோணுச்சுன்னா அப்ப அதுல இரு வேணுங்கிற அனுப்பிச்சுக்கணும், கொஞ்சம் அந்த இருக்கு பார், அந்த இருக்கு பார், அந்த இருக்கு பார் அப்படின்னு லௌகீகத்தை அனுபவிக்க விடுவார் கடவுள். பகவான் வந்து ஒரு பாட்டிக்கு தரிசனம் கொடுத்தாராம், ஒரு முதிய மூதாட்டிக்கு. நீ என் கூட வந்துடுறியா, அவனுக்கு மோட்சம் கொடுக்குறேன், கூட்டிட்டு போறேன் வைகுண்டத்துக்குன்னு. அவன் சொல்றா, ஐயோ என் பேரனுக்கு இப்பதான் காது ஊத்திருக்கு, கொஞ்ச நாள்ல எனக்கு பூணூல் போடுவாங்க, அப்புறம் அதெல்லாம் நான் பார்க்க வேண்டாமா, அவனை ஆசீர்வாதம் பண்ண வேண்டாமா, அதுக்கப்புறம் அவன் படிப்பான், அவனுக்கு வயசாயிடும், வேலை பார்ப்பான், கல்யாணம் பண்ணுவாங்க, அதெல்லாம் நான் பார்க்கணுமே அப்படின்னு சொல்றான். அப்ப இந்த பாட்டிக்கு முக்தி கூட அவசியம் இல்லை, பேரனுக்கு ஹரிக்கு என்ன பண்ணிருக்கு அதை நான் பார்க்கணும், அதை நான் ரசிக்கணும், அதுல கலந்துக்கணும். இப்படித்தான் உலகம் மாயை நம்மளை இழுக்கிறது. இது ரொம்ப நம்முடைய கடமையாகவும் நாம இல்லாட்டா இது நடக்காது போலவும் நமக்கு தோணுது நமக்கு தோணுது. மற்றவங்களுக்கு அப்படி தோணுமான்னு தெரியும். நீ இருந்தா நல்லது, இல்லாட்டா ரொம்ப நல்லதுன்னு அவங்க வந்து வாய் விட்டு சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் பண்பாளர்கள். அது பண்பு இல்லாதவங்க சொல்லியே விடுவாங்க. பெத்த பிள்ளையா இருந்தா கூட சொன்ன தொடங்காம கொஞ்சம் சும்மா கிடையே அப்படின்ட்டுருவாங்க. நமக்கு தான் கேட்காம அடிச்சுக்குது. அதனால இந்த ஜீவ யாத்திரை வந்து நாம மனசு வைக்கும் போதுதான் கடவுளை நோக்கி திரும்பும். அதனாலதான் குருதேவர் சொல்ற, குருவருள் திருவருள் எல்லாம் இருக்குப்பா, ஆனா மூன்றாவதின் அருளும் வேண்டும். அந்த மூன்றாவதின் அருள் என்ன? மனசு. உன் மனசே உனக்கு அந்த இறையருளை ருசிக்கணும்னு ஆசைப்பட்டா தான் அது உனக்கு கிடைக்கும்னு சொல்லுவார். அதனால இந்த ஜீவ யாத்திரையை வந்து கடவுளை நோக்கி திரும்புறதுக்கு இது நல்லாத்தான் இருக்குன்னு இந்த உலக வாழ்க்கை நினைக்கிறத விடணும். அப்ப என்ன செய்யணும்? வாழ்க்கையும் உடல் வாழ்க்கையும் அது தரும் இன்னல்களும். முதல் தலைப்பு உடல் வாழ்க்கையும் அது தரும் இன்னல்களும். குருதேவர் சொல்ற, ஒருத்தன் வந்து நல்ல நிறைய விடா குடியன், நிறைய குடிச்சிருக்கான், போதையில கிடக்கான். அப்ப அவனை தெளிவிக்க என்ன செய்யணுமா? கழனிய கொடுக்கணுமா? எழுதியிருக்கிற கழனிய கடகடன் குடிக்க வச்சா கொஞ்சம் அவன் அந்த போதை தெளியுமா. அதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு தான் எங்க இருக்கோம், எங்க ரோட்ல விழுந்து கிடக்கோமா, வீட்டுல கிடக்கோமா, எல்லாம் எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். அது மாதிரி இந்த உலக வாழ்க்கையில ரொம்ப மூழ்கி கிடக்கிறவனுக்கு அதுல இருந்து வெளிவரணுங்கிற எண்ணம் இன்னும் வராத போது கடவுள் என்ன செய்வார்? அருள் கூர்ந்து துன்பங்களை கொடுப்பார். இந்த துன்பங்கள்ங்கிறதெல்லாம் கடவுள் கொடுக்கிற ஸ்பெஷல் கிரேஸ், சிறப்பு அருள். சிறப்பு தரிசன டிக்கெட் கூட கொடுத்து சீக்கிரம் போறோம்ல, அத மாதிரி துன்பம் சீக்கிரம் நிறைய வந்துச்சுன்னா சீக்கிரம் போயிடலாம். இருநூறு ரூபா டிக்கெட் வேணுமா உங்களுக்கு? ஐநூறு ரூபா டிக்கெட் வேணுமா? துன்பம் துன்பம் ஐநூறு ரூபா டிக்கெட் இல்லைங்க, துன்பங்கிற டிக்கெட் கொடுக்குறாரு கடவுள். சீக்கிரம் தரிசனம். நீங்க என்ன இருபதுக்கு போறீங்களா இருநூறுக்கு போறீங்களா அப்படின்னு நம்மள கேட்கிறாங்க. ஓ, இந்த துன்பங்களை உலக வாழ்க்கையில அப்படியே கலந்து வச்சிருக்காரு. தினையளவு இன்பத்துக்கு பனையளவு துன்பம் அனுபவிக்கணும்னு இங்க இயற்கையில வச்சுட்டாரு. ஆனா என்ன ஒரு மாயை அப்படின்னா, அந்த தினையளவு இன்பம்தான் நம்மளை கவர்ச்சிகரமா இழுக்கும். இந்த பனையளவு துன்பத்தை நம்ம நினைச்சு பார்க்கறதே இல்லை. அதனால முதல்ல அப்படி கவர்ச்சிகரமா வச்சுட்டு உள்ள வந்த அப்புறம் இதை புரிய வைப்பார். பாரு, இந்த பனையளவு துன்பம் காத்து கொண்டிருக்கிறது. இன்பம் என்பது துன்பம் என்கிற முள் கிரீடத்தை அணிந்தபடி வருகிறதுங்கிறார் சுவாமி விவேகானந்தர். அப்படி இந்த உலக வாழ்க்கையில் உள்ள துன்பங்களை புரிஞ்சுக்கணும். ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷ அனுதர்சனம். உனக்கு எப்ப வைராக்கியம் வரும்? எப்போ உன் பார்வை கடவுளை நோக்கி திரும்பும்? கீதையில சொல்லப்படுகிறது அனுதர்சனம், தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கணும். எதை? தோஷ அனுதர்சனம். இந்த குறையை நீ பார்த்து கொண்டே இருக்கணும். என்னது குறை பார்க்க சொல்றீங்க? குறையெல்லாம் பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்க குறைய பார்க்காதே, இந்த வாழ்க்கையில் உள்ள குறைகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிரு. கொஞ்சம் பார்க்கலைன்னாலும் இது நல்லா இருக்குன்னு மயக்கிடும். அதனால அனுதர்சனம், இந்த வாழ்க்கையில உள்ள இது எந்த சிக்கல்ல மாட்டி விடும்னு புத்திசாலிக்கு புரியுமா? ராமன், சீதை, லக்ஷ்மணன் மூணு பேரும் காட்டுல இருக்கும்போது சீதைக்கு இந்த மான் நம்ம கொண்டு போனா நல்லா இருக்குமே நினைச்சிட்டா, அதனால அது மாயமான்னு தெரியல. ராமன் வந்து சீதையை கேட்டுட்டா அது புடிச்சு கொடுத்துருவோம்னு நினைச்சிட்டாரு, அவருக்கும் அது மாயமான்னு தெரியல. கொஞ்சம் தள்ளி இருந்து பார்க்கிற லக்ஷ்மணனுக்கு ஏது அண்ணாவும் அண்ணி என்னமோ இதை போய் நினைக்கிறாங்களே, இது மாயமான் அப்படின்னு அவருக்கு தெரியுது. அப்போ துக்க தோஷ அனுதர்சனம், தொடர்ந்து இடைவிடாது இந்த உலக வாழ்க்கையில் உள்ள துன்பத்தை நினைச்சு பார்க்கணும். என்ன துன்பம் இருக்கு இதுல, நல்லா தானே இருக்கு அப்படின்னா ஜன்ம மிருத்யு, பிறப்பே துன்பம். குழந்தை பிறக்கிறதுன்னு சொன்னா தாய்க்கும் துன்பம், குழந்தைக்கும் துன்பம்.
இப்ப வந்து சுகப்பிரசவம் இல்லாம சிசேரியன் அப்படிங்கிறாங்க. சிசேரியன் தான் நான் டாக்டர்ஸே அதான் சொல்றாங்க, நைன்டி நைன் பர்சன்ட் சிசேரியன் கேஸா போச்சு அப்படின்னா கூட அந்த தாய்க்கு அதுக்குள்ளார துன்பம் இல்லாம இல்லை, ஊசியை போடுறாங்க, அதுக்கப்புறமும் அது முதுகு வலி, வேலை செய்ய முடியல, அப்படி இப்படின்னு. அப்போ பிறப்புல ஒரு ஜீவன் உடல் எடுத்து இந்த உலகத்துக்குள் வரக்கூடியதுங்கிற இந்த காரியத்துல துக்கம் நிறைஞ்சிருக்கு. தாய்க்கும் துக்கம், சேய்க்கும் துக்கம். பிறக்கிறதுக்கும் போது தானே, நான் அதுக்கு முன்னாடியே இருக்கே. பத்து மாசத்துல தாய் வயிற்றுல இருக்கும் பொழுது அந்த கருவுக்கு எத்தனை துக்கம் இருக்கிறது. திருவாசக பாடல்ல போற்றி திரு அகவல் தான் நினைக்கிறேன், போற்றி திரு அகவல்ல சொல்ற, ஒவ்வொரு மாசமும் இந்த கரு வந்து அது அதுக்குரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சு தான் உயிரோடு வருது. அதனால குழந்தை பிறந்தாலும் தாய் சேய் நலமா அப்படின்னு கேக்குறாங்க. அது நல்லா இருக்கணும். அப்புறம் கை காலெல்லாம் நல்லா இருக்கான்னு பாக்குறாங்க குழந்தைக்கு. நமக்கு சொல்ல முடியாது என்னென்ன கஷ்டங்கள்லாம் வரும்னு. இப்படி சொல்லியிருக்கிறது போக இன்றைக்கு விஞ்ஞானம் நிறைய வியாதிகளை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு கேஸ் கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னா, கேள்விப்படல, பக்கத்துல இருந்தா பார்த்தேன். ஆண் குழந்தை பிறந்தது, நல்லா அழகா செப்பா நல்லா இருந்தது, நல்ல வெயிட்டு தான். ஆனா ஏழு நாள்ல செத்து போச்சு. என்ன அப்படின்னு கேட்டா, அந்த குழந்தைக்கு உணவு குழாயும் மூச்சு குழாயும் ஒன்னா இருக்கு, அதை பிரிக்கிற சுவர் இல்லை. அப்ப இந்த குழந்தை பால் குடிக்க குடிக்க மூச்சு காத்து போக வேண்டிய இடத்துல பால் போய் அடைச்சு ஏழு நாளைக்கு மேல தாக்கு பிடிக்கணும். தாய் வயிற்றுக்குள்ள இருந்த போதோ நேரடியா தாய் உண்ணுகிற உணவின் சத்தை அது வாங்கிக்கிறதுனால பழிச்சிருச்சு. நேரம் அதுக்கு தொப்புள் கொடி மூலம் சத்து கிடைக்குது, அது வளர்ந்து கொழு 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 கொழுன்னு வந்துருச்சு. பிறந்த உடனே ஏழு நாள்ல செத்தே போச்சு. அழகான ஆம்பளை பூ. அப்போ எப்படித்தான் சாவு வரும், எப்படித்தான் இந்த உடல் வாழ்க்கை முடிவதும் நம்மளுக்கு சொல்ல முடியல. எங்க துக்கம் எப்படி ஆரம்பிக்கும்னு சொல்ல முடியல. அப்ப இந்த உடல் வாழ்க்கையில பிறப்பே துக்கம், மரணம் ஐயோ நினைச்சு பார்த்தாலே துக்கமா இருக்கு. எந்த உயிருக்கும் சாகணும்னே ஆசை வர்றது கிடையாது. சாவை யாருமே நாடுறது இல்லை. சில பேர் விரும்பி ஏதோ ஒரு தற்கொலை பண்ணிக்கிட்டா கூட அவங்க ஏதோ ஒரு துன்பத்திலே இந்த விடுதலை வரலாங்கிற ஒரு தப்பு எண்ணத்துலதான் பண்றாங்களே ஒழிய அதை விரும்பி பண்ணல. ஒரு விடுதலை கிடைக்கும் நினைச்சிட்டு பண்ணிக்கிறாங்க. அது திருப்பி வராங்க, கஷ்டப்படுவாங்க, அதிகப்படியா கஷ்டப்படுவாங்க. அதனால உயிர்கள் பொதுப்பட வாழவே விரும்புகின்றன. ஏன் அப்படி? அது இன்னொரு தனி ஆராய்ச்சி, அதை அப்படி வச்சிருவோம். உயிர்கள் மரணத்தை கண்டு அஞ்சுகின்றன. மரணம் துக்கமயமாயிருக்கிறது, பிறப்பு துக்கமயமாயிருக்கிறது. சரி, வாழும்போது வாழும்போது இளமையில கொஞ்சம் நல்ல திமிரா நல்லா இருக்கு. ஆனா முதுமை மற வர முதுமை, நோய் அதெல்லாமும் துக்கமா இருக்கு. அப்ப உலக வாழ்க்கையின் துக்கங்கள் சொன்னா பிறப்பு துக்கம், இறப்பு துக்கம், இருக்கும் பொழுது நோய் துக்கம், முதுமை துக்கம். நோயெல்லாம் இல்லை, இளமையில பசி, நல்லா இப்பதான் சாப்பிட்டோம், பொங்கல் தூக்கம் வருது ஸ்பீச்லயே. ஆனாலும் இன்னும் ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ள திரும்ப பசிச்சிருது, திரும்ப வயிறு கிள்ளுது, ஏதோ கொஞ்சம் போட்டு அடை, வன் பசி தனக்கு அடைத்தும் ஏதாவது போடணும். அப்போ பசியும் ஒரு பிணி போல நம்மை விடாது வந்து கொண்டே இருக்கிறது. எந்த வியாதி இருந்தாலும் இல்லாட்டாலும் பசி எல்லாருக்கும் இருக்கு, இருக்கணும். பசி இருந்தா தான் என் உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்றான். அப்ப இந்த பசிங்கிற ஒரு கொடுமை இருந்து கொண்டே இருக்கு. அப்ப இந்த உடல் வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்கள் இருக்கு. இது மினிமம் எல்லாருக்கும் இருக்கக்கூடியது. உடல் உள்ள எல்லாருக்கும் பிறப்பு துக்கம், இறப்பு துக்கம், பசி துக்கம், நோய் துக்கம், முதுமை துயரமானது. இது போக இன்னும் அவரவர் வினைக்கேற்ற துக்கங்கள் எத்தனையோ. கூட பிறந்தவர்கள், குடும்பம் அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு துக்கங்கள் என்னதான் கணக்கில்லாம துக்கம் வருது. உடலுக்கு வரக்கூடிய நோய், பசி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மற்றவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, மான அவமானங்கள், தோல்விகள், தடைகள், மற்றவர்கள் பண்ணக்கூடிய கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள், இடைஞ்சல்கள், அப்படி எத்தனையோ துக்கங்கள் உடலுக்கும் உள்ளத்துக்கும் அப்படியே நஞ்சு போகுது. இஞ்சி அம்மியில வச்சு நச்சு நச்சு நசுக்கிற மாதிரி நம்மளை அப்படியே போட்டு நசுக்கி எடுக்கிறது உலகம். அப்போ துக்கம் என்பது சரீரத்துக்கு வரக்கூடிய வேதனையாக இருக்கலாம், மனதை வாட்டுகின்ற துயரமாக இருக்கலாம். சரீர வேதனையாக துவங்கி மனதை வாட்டுகிற துயரமாக அது பல விதங்களில் வடிவெடுக்கிறது. இப்படி தனி வாழ்க்கையில தான் அப்படின்னா பொது வாழ்க்கையிலையும் போர் வரலாம், நாடுகளுக்குள்ள சண்டை வரலாம், இல்ல பஞ்சபூதங்கள்ல இருந்து சுனாமி வந்ததுங்கிறாங்க, பூகம்பம் வருதுங்கிறாங்க, மழை பெய்யுது, எத்தனையோ விதங்களிலே இந்த வாழ்க்கையில் இன்னல்களுக்கு குறையே இல்லை. அதனால குருதேவர் சொல்றார், இவ்வளவு துன்பம் இருக்குங்கிறது அதிசயம் இல்லப்பா, இத்தனை துன்பத்துக்கு நடுவுல நீ நல்லா இருந்துடுற பாரு கொஞ்சமாவது சந்தோஷமா, அதுதான் ஆச்சரியம். அப்போ உடல் வாழ்க்கையும் அது தரும் இன்னல்களும். ஆனா Thayumanavar வந்து இந்த இன்னல்களை பட்டியல் போடவே இல்லை இந்த பராபரக்கண்ணியில. மற்ற இடங்களை சொல்றார். இங்க இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி துக்கம், அதுகளெல்லாம் அவர் நேரடியா சொல்லல. ஆனா அது என்ன வாட்டுது வாட்டுது வாட்டுதுன்னு புலம்புறார். அப்படி பாடல்களை அந்த முதல் பகுதியில பார்க்கிறோம். உடல் வாழ்க்கையும் அது தரும் இன்னல்களும். அப்படி இன்னல்கள் திரும்ப திரும்ப வரும்போது இவன் சிந்திக்க ஆரம்பிக்கிறான். அது வரைக்கும் சிந்திக்காம உலகத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தவன் இப்பொழுது வாழ்க்கை பற்றி சிந்திக்கிறான். அப்படி சிந்திக்கும் போது அவனுக்கு ஒன்று புரிகிறது, இந்த வாழ்க்கையில் சுகத்தை தேட வேண்டாம், ஏனென்றால் இது நிலையில்லாதது என்று தெரிந்து கொள்கிறான். கொஞ்சம் சிந்தனா சக்தி விவேகம் வந்தா முதல்ல அவன் தெரிந்து கொள்வது உலக வாழ்க்கையின் நிலையாமை. இரண்டாவது தலைப்பு நிலையாமை. எதெல்லாம் நிலையில்லாததா இருக்கு இந்த உலகத்துல? யாக்கை நிலையாமை. நம்முடைய உடல் முதல்ல உலகம் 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 உடனே இப்படி வெளியில இருக்கிறதையே பார்க்க கூடாது. நம்ம உடலும் நம்ம மனசும் தான் முதல் உலகம் நம்மளுக்கு, அப்புறம் தான் மத்தது. அதனால யாக்கை நிலையாமை.
உடல் நிலையில்லாததாக இருக்கிறது. இந்த உடல் வாழ்க்கைக்கு தேவை என்று நாம் சேர்த்து வைக்கிறோம் இல்லையா, அந்த பொருள், அந்த செல்வம், அது செல்வம் நிலையில்லாதது. அப்புறம் என்ன தெரியும்? இந்த உலகமே நிலையில்லாதது. யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை, உலகு நிலையாமை. இந்த நிலையாமை இவனுக்கு விளங்க ஆரம்பிக்கிறது. அது புரியும் போது இந்த கொஞ்சம் விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு சாஸ்திரம் படிக்கிறது அப்படின்னு படிக்கிறதுல கல்வியில ஒரு நாட்டம் இருக்கு. ஆனா வெறுமனே புஸ்தகத்துல படிச்சு வச்சிருந்தா அது உனக்கு பகவானை பத்தின உண்மையான ஞானத்தை கொடுத்து விடாது. அதனால ஏட்டுக்கல்வியின் பயன் இன்மை. நீ இறைவனை அனுபூதியில், உன் சொந்த அனுபூதியில் உணர வேண்டும். அப்படி உணராத வரைக்கும் புஸ்தகத்தை படிச்சு தெரிந்து வச்சிருக்கிறது பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றார். அதுக்கு நிறைய பாட்டு சொல்றார். ஏட்டுக்கல்வியினுடைய பயனின்மைக்கு கல்வியை குறிச்சு நீ தற்பெருமை கொள்ளக்கூடாதுங்கிறதுக்கு நிறைய பாடல்கள் இருக்கு, கண்ணிகள் இருக்கு. இப்படி உலகின் நிலையாமை புரிந்து கொண்டவன் தன்னை இன்னும் நோக்கும் போது இந்திரியங்களின் கொட்டம், நிலையில்லாத உலகில உண்மையை புரிஞ்சு போயிடலாமேனா விடாம இந்திரியங்கள் கொட்டம் அடிக்கிறது. குழந்தைங்கள்லாம் கொட்டம் அடிக்கிறது என்ன, ரொம்ப சத்தம் போட்டு அது ஆரவாரமா என்ஜாய் பண்ணுது, நம்மளுக்கு தலைவலியா இருக்கு. அத மாதிரி நம்முடைய இந்திரியங்கள் நம்முடைய கட்டிலிருந்து மீறி உலகை அனுபவிக்க வெளியே திரிகின்றன, கொட்டமடிக்கின்றன, நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பால் போய்விட்டது இந்திரியங்களின் கொட்டம். அது மட்டும் இல்ல, இந்த வாழ்க்கையில man is a gregarious animal அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். கிரிகேரியஸ்ல பேசுறது. மிருகங்கள் இருக்கு, மிருகங்களுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்? மனுஷன் தான் பேசுவான், மிருகங்களுக்கு கூட பேச்சு கிடையாது. அது வந்து நம்ம சாஸ்திரங்கள்ல வந்து மிருகத்தினுடைய பாஷைகள்லாம் இருக்குன்னு சொல்றோம். ஆனா உண்மையை நம்மள மாதிரி தெளிவான வார்த்தை கிடையாது. மிருகங்களும் கூட கூட்டம் கூட்டமா சமுதாயமா வாழுது, அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன், கருத்தை எப்படியோ தெரிவித்துக் கொள்கிறது. ஆனா மனுஷன் தான் பேசுகிற வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த பேச்சை வந்து பயனற்றதா உலக வாழ்க்கையை பத்தியே பேசுகிறான், இந்திரிய வாழ்க்கையை பத்தியே நினைக்கிறான். அதனால பேச்சும் பிதற்றலும் பேசா மோனமும் இது ரொம்ப முக்கியம். Thayumanavar ஐ பொறுத்தளவுல எல்லா பாடல்களிலும் மோனத்தினுடைய மௌனத்தினுடைய முக்கியத்துவத்தை அவர் குறிப்பிடுகிறார், உட்குறிப்பா வச்சிருக்கிறார். அப்படி பேச்சும், அந்த பேச்சுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டோம்னா அது பிதற்றலா போயிடும். பிதற்றலும் பேசா மோனமும், இறைவனை அடையணும்னு நீ நினைச்சிட்டுனா பேச்ச குறை. அந்யா வார்த்தா விமுச்ச, வேறு வார்த்தைகளை விட்டுவிடு அப்படின்னு உபனிஷதம் கண்டிஷன் போடுது. அதனால ஆத்மசாதனம் செய்யக்கூடியவர்கள் பேச்சை குறைக்க வேண்டும், கடைசியில் நிறுத்த வேண்டும். அதனால பேசா மோனம். இந்த பேச்சு ஏன் வருது?
பேச்சை நிறுத்தினோம்னா உள்ளத்துக்குள்ள கொஞ்சம் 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 அங்க என்னமோ பேசுது. மனதிற்குள் எண்ணங்கள் அப்படி வந்து கொண்டே இருக்கின்றன, கிளம்பிக் கொண்டே இருக்கின்றன. அதனாலதான் நம்மளுக்கு வாயை திறந்து அந்த கருத்தை சொல்லணும்னு தோணுது. அப்போ மனம் என்னும் மாயை, மனதினுடைய தன்மையும் அது கொடுக்கக்கூடிய தொந்தரவுகள், கட்டுக்கு மீறி போகக்கூடிய தன்மை, அதை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிற அவலம் எல்லாத்தையும் சொல்றார். மனம் என்னும் மாயை. இந்த மனசுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சங்கடம் நம்மளுக்கு கஷ்டமா இருக்கிறது என்னன்னா அருபகைவர், ஹரிஷட் வர்க்கம், அரின எதிரி, ஆறு விதமான எதிரிகள் இருக்கா நமக்கு உள்ளத்துக்குள்ள. என்னன்னா காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். அதை பத்தி Thayumanavar பராபரக்கண்ணில் எங்கெல்லாம் சொல்லியிருக்காரோ அதெல்லாம் இந்த அருபகைவர்ங்கிற தலைப்புல வந்துடும். ஏன் இந்த அருபகைவர்கள் காம குரோதாதிகள் இருக்கு அப்படின்னா, நீ பண்ணின பழவினையில உன்னை ஆசையோட நாடுகிற, அதுல அதுக்கே இன்னொருத்தர் விரும்பும் போது போட்டி வருது, பொறாம வருது, இப்படியே தான் ஆசை எல்லாம் வருது. அப்போ மனம் என்னும் மாயை, அருபகைவர், அதற்கு காரணமான முன் வினை, இது எல்லாத்துக்கும் அடிப்படையான அகந்தை, அகந்தையின் தன்மை, அதை பற்றி எல்லாமும் இந்த பாடல்கள்ல சொல்லியிருக்கிறார். என்னை பொறுத்தளவில் என்னுடைய அகந்தையும் என்னுடைய அறியாமை என்னுடைய மாயை, எப்படி அவரவருக்கு அவரவருக்கு இந்த பிரபஞ்ச சிருஷ்டியிலே மாயை என்கின்றது முக்குடமயமாயிருந்து எல்லோரையும் தன் கட்டுக்குள் வைத்திருக்கின்றது. அதை பற்றி சில பாடல்கள். இதெல்லாம் போதும் என்று ஒரு ஜீவன் உறுதியா சொல்லும் பொழுது அவன் உள்ளத்தில் இறையருளை நாடி வருகிற ஏக்கத்திற்கு பேர் குருதேவர் அழகா சொல்றார், அருள் தாகம். எப்படி இந்த வெயில போனவன் தொண்டை வறண்டு போய் தண்ணி வேணும்னு தாகத்துல தவிக்கிறானோ அத மாதிரி இந்த உலக வாழ்க்கை என்கின்ற கொடிய வெம்மையான வனத்திலே திரிந்த நான் உன் அருள் என்கிற நீரை பருகுவதற்காக ஏங்கி இருக்கிறேன்னு சொல்றான். அந்த அருள் தாகம், அதுல வந்து நான் இப்படியெல்லாம் இருக்கேன் அப்படின்னு தன் நிலையை சொல்லி வருந்துவது ஒரு பகுதி. எனக்கு இந்த நல்ல உயர்ந்த நிலை கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி உயர்ந்த நிலையை சொல்லுவது நிறை நிலைக்கு ஏக்கம், தன் நிலை கூறல் நிறைவுக்கு ஏக்கம். அது கிடைக்காதா கிடைக்காதா அப்படின்னு தானே புலம்புறான் முதல்ல. அப்புறம் நம்மளா ஏன் புலம்பணும், அது கடவுள்கிட்டே கேட்போமே அப்படின்னு சொல்லி அருள் வேண்டி இரத்தல். அருள் தாகத்தினுடைய இன்னொரு நுண்ணிய உயர்ந்த பகுதி அருள் வேண்டி இரத்தல். பகவான்கிட்ட கெஞ்சி கேட்கிறான், யாச்சகம் கேட்கிற மாதிரி, பிச்சை கேட்கிற மாதிரி, எனக்கு உன் அருளை கொடு. அதுலயும் தன்னிலை கூறல், உயர்நிலை பெற ஊக்கம். இப்படி அருள் வேண்டி ஏங்குகிற ஜீவனுக்கு முன்னேறுவதற்கான வழியை இறைவன் காட்டுகிறான். அது அருமையான பல சம்பிரதாயங்களாக நம்முடைய மதத்துல சிருஷ்டி பண்ணி வச்சிருக்காங்க. சரியை, உன் வாழ்க்கையை பண்படுத்தக்கூடிய நல்ல ஆச்சாரங்கள், அதான் சரியை. கிரியை, கிரியைன்னு சொன்னா பூஜை. இதை பத்தி பூஜையை பற்றி தாயுமானுடைய பராபரக்கண்ணில என்னென்ன பாட்டு இருக்கோ அதெல்லாம் இந்த இதுல வருது. அப்படி நீ பூஜை பண்ணி இறைவனை வணங்குறது மட்டும் போராது, அடியார்களை நீ வணங்கணும், போற்றணும், அவர்களுக்கு வேண்டிய சேவை செய்யணும். அடியார் திருத்தொண்டு, அதற்கு சில பாடல்கள். இப்படி சரியை கிரியை Yogam தொண்டு எல்லாம் செய்து கொண்டிருக்கிற ஜீவன் கொஞ்ச நேரத்துல அமைதியா உட்கார்ந்து தன்னுள் ஆழ்கிறான். அந்த தியான நிலை Yogam. அப்புறம் அவன் ஞான நெறியிலே திரும்புகிறான். அந்த ஞானத்தை பெற முயலும் போது அவனுக்கு உலகை பற்றியும் தன்னை பற்றியும் உண்மை அறிவு வருகிறது. அது விவேகம். அந்த உண்மை அறிவு வந்தவுடனே உலக வாழ்க்கை போதும் வேண்டாம் என்கிற வைராக்கியம் வருகிறது. ஒரு காலேஜில் நான் படிச்சுட்டு இருக்கும்போது கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை சினிமா போவா அப்படின்னு கூப்பிடுவாங்க. நான் வரலன்னு சொன்னா அவங்க வந்து ஒரு மாதிரி கேலியா, இது பெரிய சாமியார் அப்படின்னு கேலி பண்ணினாங்க ஆரம்பத்துல. அப்புறம் பார்த்தாங்க, சரி நிஜமாவே வரமாட்டாங்க போல இருக்கு இவங்க, கேலி பண்றதை விட்டுட்டாங்க, கண்டுக்கல. அப்புறம் அவங்க பார்த்ததெல்லாம் வந்து சொல்லுவாங்க நம்மள்ட்ட, இப்ப எல்லாம் சினிமா பார்த்தேன், இந்த பார்த்தேன், என்ன பார்த்தேன், நீ என்ன வேணா சொல்லிக்கோ, எனக்கு அது வேண்டாம், நீ பாத்தியா, நீ ரசிச்சியா, சரி. அப்போ அவங்க வந்து என்ன, அந்த மாதிரியான கூட்டுறவு நமக்கு வந்து ஒத்து வராது. அந்த பேச்சும் பிடிக்காது, அப்படி இருக்கிற கூட இருக்கிறதும் பிடிக்காது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அதை நம்மகிட்ட விட்டுடுறாங்க. அதை பத்தி பேசுறதே ஒழிச்சிட்டு நமக்கேற்ற மாதிரி விஷயங்களை மட்டும் நம்மள்ட்ட பேசுறாங்க. பற்றுடையோர் கூட்டம் தொடர்பு வேண்டேன். அப்படி இருக்கக்கூடியவன் ஞான நெறியிலே அகத்திலே இறைவனை தன்னை உணர முற்படுகிறான். அதற்கான ஞான நெறியிலே செல்கிறான். அவனுக்கு குருவருள் கிட்டுகிறது, திருவருளை பெறுகிறான். அந்த அருளை வியந்து போற்றி வாழ்த்துகிறான். அது நாம செய்யணும். சுவாமி சொல்லுவாங்க, எப்பவாவது தியானம் பண்ணும்போது ஆனந்தமா நல்லா இருக்கு, ஆனா அது எப்பவோ தான் வருது அப்படின்னு சொன்ன, எப்பவோ வந்தது இல்ல, அதை ஒரு தடவை திரும்ப நினைச்சு பாரு, திரும்ப நினைச்சு பாரு அப்படிங்கிறான். அந்த நல்லது திரும்ப நினைக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், யாராவது ஏதாவது திட்டிட்டா ஒரு தப்பு சொல்லிட்டா அதைத்தான் திரும்ப திரும்ப நினைப்போம். அதை நினைக்க கூடாது. இறையருளை நாம் உணர்ந்த அந்த நல்ல நேரங்களை திரும்ப திரும்ப மனதுக்கு கொண்டு வர வேண்டும். அது மாதிரி Thayumanavar என்ன பண்ணுகிறார், குருவருளையும் திருவருளையும் வாழ்த்துகிறார். அருளை வியத்தலும் வாழ்த்தலும். இதுக்கெல்லாம் வந்துட்டோம்னா இப்போ தனி உலகத்துக்கே வந்தாச்சு. இந்த உலகம், அது தரும் மின்னல், இந்த மாயை, அதெல்லாம் விட்டு வந்தாச்சு. இது நீங்க படிச்சுட்டு வரும்போதே தெரியும், நம்ம அப்படியே மூவ் பண்ணிடுவோம், அதுக்குள்ள வந்துடுவோம். அருளை வியத்தலும் வாழ்த்தலும், சத் சங்கம், அந்த ஞானிகளுடைய கூட்டுறவு, பக்தர்களின் பான்மை, யோகியரின் மேன்மை, ஞானியர்தம் பெருமை எல்லாம் இந்த தாயுமானவருடைய பராபர கண்ணியில இந்த தலைப்புகளுக்கு என்னென்ன பாட்டு வருதுன்னு பார்த்தா எவ்வளவு அழகா Thayumanavar இதெல்லாம் ரசிச்சு உள்ள போயிருக்கிறார்.
அப்படி வந்த அவருடைய அந்த ஞான நெறியில் செல்லக்கூடிய ஜீவனுடைய அனுபவம் எப்படி இருக்கும்? பூத்தம் முதல் நாதம் வரை, இந்த பஞ்சபூத்தங்களாகிய இந்த உலகத்தில் பஞ்சபூத்தம் முதல் மிக நுண்ணியதான நாத நிலை வரை மாயையின் பல பல நிலைகள். அப்புறம் அணு, பிண்டம், அண்டம், இதெல்லாம் சமஷ்டியில இந்த உலகத்தில நமது உடம்பு மட்டுமில்ல எல்லாத்தையும் சேர்த்து இப்படி எல்லாம் இதெல்லாம் எண்ணி கொண்டிருக்கும் குருதேவர் சொல்ற, ஆஹா எத்தனை நட்சத்திரங்கள், எத்தனை எத்தனை கிரகங்கள், எவ்வளவு அற்புதமா இருக்கு. அப்படி மட்டும் நீ ஏன் இதெல்லாம் கணக்கு போட்டுட்டு இருக்க? உன்னால இந்த நட்சத்திரத்தை எண்ணிட முடியுமா? அதெல்லாம் இறைவனுடைய மகிமை என்று உணர்ந்து அந்த இறைவனையே அறிய முற்படு. இந்த மகிமைக்காக அவனை மட்டும் நீ நினைச்சிட்டு இருக்காத, மகிமையை தாண்டி அவனையே அறிய முற்படு அப்படின்னு குருதேவர் சொல்றார். அதனால உள்ளும் புறமும் உள்ள பொருள், என் அகத்திலும் என்னுள்ளும் இந்த புறத்திலே பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய ஆனந்த வஸ்துவான ஆண்டவனை உணர்க. உள்ளும் புறமும் உள்ள பொருள், அது வேற நாம் வேற அப்படின்னு நினைக்காம ஐக்கிய அனுசந்தானம், அந்த பரம்பொருளும் நானும் ஒன்று என்று அதனோடு ஒன்றித்திரு. அந்த ஒன்றித்திருக்கிற நிலையே நினைச்சு பாரு, அந்த அத்வைதத்தை நினைச்சு பாரு. ஐக்கிய அனுசந்தானம். அப்படி நீ அந்த ஐக்கியத்தை ஜீவனும் பரமனும் உண்மையில் ஒன்று என்பதை ஆழ்ந்து உள்கி உள்ளத்துக்குள்ள ஆழ்ந்து நினைக்கும் போது ஜீவபோதம் ஒழுகிறது. நான் ஒரு தனி ஆள் என்கிற எண்ணமே போயிடுது. அதுக்கான தயாரிப்புகள் இத்தனை நாள் சரியா நடந்திருக்கும் போது இந்த பற்றுதல்கள் நீங்கி ஜீவபோதம் ஒழிகிறது. ஜீவபோதம் ஒழிஞ்சா என்ன மிச்சம்னா பாழா இருக்குமா, சூன்யமா இருக்குமா? இல்லை. மனம் அற்ற அந்த இடத்திலே என்ன இருக்கிறது? ஞானம், மோனம், ஆனந்தம். உன்னை உணர்கிறாய். நீயும் இது நாள் வரை உன்னிருந்து வேலான மேலான கடவுள் என்று நினைத்ததும் உண்மையில் ஒன்று. இந்த உடல் அல்ல, இந்த குறைநிறைகளோடு கூடிய மனம் அல்ல, உன்னுடைய மூல நிலையில் நீயும் அந்த பெரிய பொருளும் ஒன்று. அதுவே நான், நானே அது என்கிற நிலை. அதுதான் ஞானம். அதுல என்ன பேச்சு? வாய்க்கு பேச்சுக்கு இடமில்லை, மோனம். அது எப்படி இருக்கு? பயமா இருக்குமோ? அமைதியா இருந்தா. ஏன்னா பேசிட்டே இருந்து பழகிட்டவங்களுக்கு அமைதியை தாங்க முடியாது. இந்த மோனம் எப்படின்னா ஆனந்தம், நிறைவும் திருப்தியும் தரக்கூடியது. ஞானம், மோனம், ஆனந்தம், இதுதான் ஜீவ யாத்திரையின் நிறைவு. இந்த ஞானம், மோனம், ஆனந்தத்தை எப்பொழுது ஒருவன் அனுபவிக்கிறான்? செத்த பிறகு அப்படின்னு துவைத்த மதங்கள் சொல்லுகின்றன. அத்வைதம் அப்படி சொல்லல. இங்கே நீ இந்த சரீரத்தை வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதை உணரலாம். ஏன்னா அதுதான் உன் உண்மை நிலை, அதான் அத்வைதத்தின் சாரமே. ஆனால் நீ செத்த பிறகு இல்லப்பா, ஜீவன் முக்தி, வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே நீ முக்தி அடையலாம். நீ உண்மையிலே அதை விரும்புறியா?
நம்ம உத்தத்திலையும் கேட்கிறார், நீ உண்மையிலே விரும்புறியா ஜீவன் முக்திய, இல்ல அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்றியா, இல்ல இப்ப கொடுக்குறேன் உனக்கு என்ன வேணுமா அப்படின்னா நம்ம எப்படி இருப்போம்னு கேட்டுக்கணும், அவர் அவரே கேட்டுக்கணும். அப்போ அந்த ஜீவன் முக்திங்கிற நிலையில இருக்கிறான். இந்த ஃபேன் இப்ப ஆஃப் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரத்துக்கு சுத்திக்கிட்டே இருக்கும், ஒரு நிமிஷம் அப்புறம் அப்படின்னு நின்றுடும். அது மாதிரி இவன் இந்த ஜீவன் தன் ஜீவ நிலையை இழந்து சொரூபத்திலே பரத்திலே ஒன்றுபட்ட பிறகு கொஞ்ச நாளைக்கு பழவினைக்கேற்ப இந்த உடல் நீடிக்கும், அப்புறம் அதுவும் விழுந்துவிடும். அவனும் இவனும் வேறற இருப்பார்கள். வேதாந்தத்தே வேறற விளங்கும் வேத பொருள் அருள் அருணாச்சலா. அப்படி வேறாக துவைத்தமாக இல்லாமல் இருக்கிற நிலைதான் அத்வைத்தம். அதுதான் முடிந்த அனுபூதி என்கிறதையும் கூட இதுல எல்லாவற்றையும் இந்த ஜீவனுடைய யாத்திரையின் தன்மைகளை எல்லாம் இந்த பராபரக்கண்ணி பாடல்களில் சொல்லுகின்றார். இந்த பல்வேறு கட்டங்கள், ஸ்டேஜஸ், ஜீவ யாத்திரையுடைய பல்வேறு கட்டங்கள். இப்ப நான் டெல்லிக்கு போகணும்னு டிக்கெட் வாங்கி ட்ரெயின்ல ஏறி இருக்கேன் சென்னையில. யாரோ என்கிட்ட சொல்றாங்க, ஹைதராபாத்ல இருந்து இறங்கி இப்படி கொஞ்ச தூரம் போனா பத்ராசல வரும், நல்லா இருக்குங்கிறாங்க. சரி, நான் இறங்கி போயிட்டேன். என்னாச்சு? பத்ராசல நல்லா தான் இருக்கும், நீ போக விரும்புறது டெல்லி தானே. அப்போ வாழ்க்கை பயணத்தினுடைய இறுதி வரையில் போகாமல் நடுவு நடுவில் நம்ம பயணத்தை விட்டு வேற எங்கேயோ டைவர்ட் ஆயிடுறோம். சரி திரும்பி வா வா அப்படின்னு வந்து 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 பல பிறவிகள்ல இந்த பயணம் போய் கொண்டிருக்கு. நாம் ஸ்ரத்தையோடு அலைச்சல் இல்லாமல் மனசை ஒருமுகப்படுத்தி அது ஒன்றிலே குறியா இருந்தா இந்த ஜென்மத்திலேயே இப்பவே இது நிறைவேற்றி விடலாம். அப்படிப்பட்டதுதான் ஜீவ யாத்திரை. அதனால என்ன சொல்றார் சுவாமிஜி, பயணங்களுள் எல்லாம் மிக நீண்டது ஜீவ யாத்திரை, இறைவனை நோக்கி போகும் பயணம். பின்பு பயணங்கள் அனைத்திலும் மிக குறுகியது ஜீவ யாத்திரை, இறைவனை நோக்கி போகும் பயணம். இந்த நிமிஷம் நீ இதை உணரலாம் என்று பெரியவர்கள் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார்கள். அதனால நம்முடைய ஜீவ யாத்திரையை பெரியவர்களுடைய இந்த வழிகாட்டுதலை மனதில் கொண்டு பராபர கண்ணியிலே ஸ்ரீ தாயுமானவ மகாயோகி எப்படி காட்டுகிறாரோ அப்படி இந்த கண்ணிகளின் வழி நின்று பார்ப்போம். இதுல நம்ம கருத்து ஒண்ணும் இல்லை. Thayumanavar இந்த பாடல்கள்ல என்ன சொல்லியிருக்கிறார் அதை சொல்லும் போது ஒப்புமையா மற்றதுகளை கொஞ்சம் பார்க்கலாம். நம்ம முக்கியமா நாம இங்கு பார்க்க போவது பராபரக்கண்ணி பாடல்களை இந்த முப்பத்தி மூன்று தலைப்புகளிலே அதற்கேற்றபடி பிரித்து ஒவ்வொரு தலைப்பாக நாம ஆராய்வோம். இன்றைக்கு இந்த மதியம் ஒரு உபன்யாசம் இருக்கும், நாளைக்கு ரெண்டு, நாளை கழிச்சு ரெண்டு, மொத்தம் இந்த ஆறு உபன்யாசத்துக்குள்ளே எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இப்படியே பார்த்து கொண்டே இருப்போம். அன்னை நிறுவனம் அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் திரும்ப ஏப்ரல்லையோ மார்ச்லயோ இதே Thayumanavar கூடும்போது இங்கே இப்போ விட்ட இடத்துலையும் தொடருவோம். அப்படியே நாம இந்த பராபர கண்ணியை ஆராய்ந்து முடித்து விட்டு அப்புறம் அடுத்தது அந்த மாதிரி செல்லும். அன்னை நிறுவனால் இந்த ஜீவ யாத்திரையை ஸ்ரீ Thayumanavar நம் போன்ற ஆத்ம சாதகர்களுக்கு எப்படி காட்டுகிறார் என்பதை மதிய வகுப்பிலிருந்து பராபரக்கண்ணிக்குள் நுழைந்து பார்ப்போம். ஹர நம பார்வதி பதையே. தாயுமான சுவாமிகள் திருவடிகளே. சத்குரு திருத்தாள்.